Man of the match goes to Neerpalani Karthi. Neerpalani கார்த்தியில game changer Karthi தான் சொல்லணும். இங்க 7-6 பதிவு பண்ணி கொடுத்து அந்த டீமை ஒரு ஆளா நின்று மேட்சை வின் பண்ண வச்சாரு. ஸோ வாழ்த்துக்கள் ப்ரோ. டே 2ஓட second first round match Perungalur versus VALLATHIRAKOTTAI. So இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணிக்க ஜேம்ஸ் அண்ணே வந்திருக்காங்க. Toss win by VALLATHIRAKOTTAI. Day 2ஓட second first round match VALLATHIRAKOTTAI versus Perungalur.
இரு அணிகள்
So இந்த மேட்சுக்கு 5 ஓவர் கொடுத்துருக்காங்க.
ஒரு போட்டிகளில் வலம் வந்து கொண்டிருக்கும் பெருங்களூர் வெர்சஸ் வல்லத்திராக்கோட்டை.
4 பவுலர் யூஸ் பண்ணால் ஃபர்ஸ்ட் ஓவர் மட்டும் பவர் பிளே இருக்கும்போது மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக போகுது. ஏன்னா ரெண்டு டீம் கண்டிப்பாக ஸ்கோர் கூட இருக்கும்.
வல்லத்திராக்கோட்டை அணி முள்ளங்குறிச்சி அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு பேட்ஸ்மேன் நேம் ப்ளீஸ்.
பாப்போம் மேட்ச்ல என்னென்ன இருக்குது. ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்னா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ஆகாஷ், நான் ஸ்ட்ரைக்கில் பீர். ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ணால் முத்துக்குமார் வந்திருக்காரு. ஒரு யங்ஸ்டர் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. பார்ப்போம் கண்டிப்பாக என்ன நடக்குதுன்னு மேட்ச்ல.
ஆடு முனை
ஃபோர் ஸ்ட்ரைக்லேருந்து ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் முதல் பாலே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
அடி சந்தித்த முதல் பந்திலேயே 4.
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பா இருக்குமா?
நல்லதொரு அடி லாங் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட முதல் 4.
போயிடுச்சுங்க பவுண்டரி. இங்க முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்க Akash. Second one short pitch ball திருப்பி விட்டுருக்காரு பாயிண்ட்ல.
நல்லதொரு பந்து வீச்சு பேட்டில் இழுக்கப்பட்டு 1, ஒரு ஓட்டம் மட்டும்.
நல்ல ஸ்டாப்பிங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Third one short pitch ball உடம்புல தான் பட்டிருக்கு பிகைண்ட் ஸ்டெப்ல.
நல்லதொரு பந்து வீச்சு கால் காப்பில் பட்டு ஒரு ஓட்டம் மட்டும்.
நல்லா ஸ்டாப்புங்க இங்கே ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சுட்டாருங்க லெக் சைடில். சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா பவுண்டரி போயிருச்சு இங்கே.
திசையில் பவுண்டரி.
ஸோ நாலாவது பால்ல ஒரு 4 பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே ஆகாஷ்.
நன்றி நடுவர் அவர்களே.
ஸோ இந்த ஓவரில் மட்டுமே 2 ஆறு பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு யங்ஸ்டர் பேட்டிங் இருந்து நல்லா பார்க்க முடியுது இங்கே. ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ் பாலுங்க.
மீண்டும் 1-2க்கான வாய்ப்பு, ஒரு ஓட்டம் மட்டும்.
ஸோ லாங் ஆனில் தரையோட தரையாக உருண்டு போகுது. கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வருவாங்களா பார்த்தா ஒரு ரனுக்கான அளவு மட்டுமே.
நல்லதொரு தடுப்பு பணி அணியின்.
First over last one ball long ஆஃப்ல சான்ஸ் ஃபார் வர விட்டு அடிச்சாரு.
நல்லது அடி எக்ஸ்ட்ரா கவர் திசையில் 4.
பவுண்டரிக்கான வாய்ப்பா இருக்குமான்னு பார்த்தா போயிருச்சுங்க பவுண்டரி.
நல்லது அடி வீர் அடிக்கும் முதல் ஆளுக்கு 4.
ஸோ பீர் அவருக்கான பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு. ஸோ இந்த ஓவரில் மட்டுமே மூணு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஒரு ஓவர் நிறைவுற்ற நிலையில் பலம் வாய்ந்த பெருங்களூர் அணியினர்.
இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுதுங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாம 15 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பெருங்களூர். ஸோ மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட குமரேசன் வந்திருக்காரு. ஸோ ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது 2-6 பதிவு பண்ண Akash. Second over first one வேலைக்கு வந்துச்சு. சான்ஸ் ஃபார் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க இங்கே.
நடுவர்
Second one low full toss வாங்கி அடிச்சிருக்காரு.
அடி டிரான்ஸ்ஃபார் ஒரு ஓட்டம் மட்டும்.
லாங் ஆன்ல பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும் பார்த்தா நல்ல சேவ் இங்கே. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
நல்லதொரு தடுப்பு பணி அண்ணன் தோனி முத்தா அவர்கள்.
ஸோ ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் பீர் இருக்காரு. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சிட்டாருங்க. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்ல சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க.
நேருக்கு நேராக ஒரு 6.
ஸோ பீர் பேட்லேருந்து முதல் ஆறா பார்க்க முடியுது இங்கே.
வீர் மட்டையிலிருந்து நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டாருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஷார்ட் பீச் பாலை தெளிவாக போட்டாரு.
Good comeback from the bowler.
டாட் பால் மாறிடுச்சு. ஸோ போன பால் 6 அடிச்சிருந்தாலும் இந்த பால் டாட் பால் போட்டு கம்பேக் கொடுத்துருக்காரு இங்கே குமரேசன்.
Dot ball. ஆடு முனையில் துவக்க மட்டை வீச்சாளர் பீர்.
ஃபிஃப்த் ஒன் உள்ள வந்த பால் திருப்பி விட்டுருக்காரு லெக் சைடில்.
மீண்டும் ஒரு மட்டை சுழற்சி.
தரையோட தரையாக உருண்டு போகுது.
1-2க்கான வாய்ப்பு.
ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக 2 ரன் ஓடி வந்துருவாங்க, அதில் சந்தேகமே இல்லை.
டிரான்ஸ்ஃபார்
Second over last one ball ஒரு leg cutter variation chance for wide தான் கொடுத்துருக்காங்க இங்கே.
நடுவர் அகல பந்து
போன பால் ரேட்டு லாஸ்ட் ஒன் ரீபால் Again leg cutter variation, உடம்புல தான் பட்டிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு கால்காப்பில் பட்டு
ஸோ ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும், ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
ஒரு ஓட்டம்.
இங்கே 2 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 2 ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் 26 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பெருங்களூர்.
கிரவுண்டுக்குள்ள வந்து கொண்டிருப்பா.
மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட மதன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது beer. Third over first one. முதல் பாலே லேப்டாப் தூக்கி விட்டுருக்காரு.
Good shot, chance for
கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்குமா, தாண்டி போகுமான்னு பார்த்தா நல்ல டேக்கன் இங்கே பிடிச்சிட்டாங்க.
catch.
ஸோ இது வரைக்கும் நல்லா ஆடி இருந்த பேட்ஸ்மேன் பீர் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
நல்லதொரு பிடி அந்த அணி வீரர்களிடமிருந்து ஆட்ட விளக்குற துவக்க மட்டை வீச்சாளர் பீர்.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே ஃபைசல் வந்திருக்காரு. மதனோட செகண்ட் ஒன்
நல்லதொரு அடி, ஆறுக்கான வாய்ப்பு.
தூக்கி அடிச்சிருக்காருங்க. மிட் விக்கெட்ல கண்டிப்பா தாண்டி போகும் தான் நினைக்கிறேன். முதல் பாலே சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கன் இங்கே லைன்ல வச்சு பிடிச்சிட்டாங்க. பால் டிராவல் ஆகல. ஸோ அடுத்தடுத்த விக்கெட்டை அடுத்தடுத்த பால் எடுத்து கொடுக்குறாரு இங்கே மதன். ஸோ ஃபைசல் ஃபயாஸ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஒருவர் அவரது இடத்தை நிரப்ப அடுத்த மட்டை வீச்சாளராக அணிக்காக
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே பிரபா வந்திருக்காரு. ஹார்ட்டி விக்கெட்டுக்கான சான்ஸ் இருக்கு. தேர்ட் ஒன் லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பா இருக்கும்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, நான்கிற்கான வாய்ப்பு.
வந்து சேவ் பண்ணி கொடுக்க போயிருச்சுங்க பவுண்டரி இங்கே.
4. நல்லதொரு மட்டை வீச்சு பணி பிரபா அவர்களிடமிருந்து பெருங்களூர் அணிக்காக
ஸோ அந்த முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. Fourth one short pitch ball off சைடில் அடிக்க பார்த்தாரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி, 1 2ற்கான வாய்ப்பு.
தெளிவாக கனெக்ட் ஆகல, தரையோட தரையா உருண்டு போகுது. ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
ஒரு ஓட்டம்.
ஒரு ரன் மட்டும். ஸோ ரிமைனிங் 2 பால் இருக்கு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
சான்ஸ் ஃபார் பவுலர் மிஸ் பண்ணது யூஸ் பண்ணி அடுத்த ரன் ஓடிட்டாங்க. ஸோ நல்ல ரன்னிங்க, 2 ரன் மட்டும்.
தடுப்பாளரின் சிறிதாக பிழையால் 2 ஓட்டங்கள்.
ஃபிஃப்த் ஒன் குயிக் ரன், பேட்ல நிக்கா, சான்ஸ் ஃபார் விக்கெட் கொடுத்துட்டாங்க இங்கே.
நல்லதொரு பந்து வீச்சு பண்ணி விக்கெட்.
ஸோ கம்பேக் கொடுத்துருக்காரு இங்கே மதன்.
நல்லதொரு பந்து வீச்சு,
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே ராஜா வந்திருக்காரு. மதனோட last one ball short pitch ball திருப்பி விட்டுருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, 1 2ற்கான வாய்ப்பு.
மிட் விக்கெட்ல தரையோட தரையா உருண்டு போகுது.
நல்லதொரு தடுப்பு பணி ரங்கராஜ் அவர்களிடமிருந்து.
ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துடுறாங்களான்னு பார்த்தா ஓடி வந்துட்டாங்க. நல்ல ரன்னிங் இங்கே. 3 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 3 ஓவருக்கு 3 விக்கெட் லாஸ் பண்ணி 34 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பெருங்களூர்.
விக்கெட்டுகள் விக்கெட்.
மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட கார்த்தி வந்திருக்காரு. ஸோ ஸ்ட்ரைக்ல இருக்க போகிறது யங்ஸ்டர் ஆகாஷ். ஸோ இது வரைக்கும் 2 பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுத்தாரு. இப்போ தான் ஸ்ட்ரைக்கு வந்திருக்காரு. Fourth over first one low full toss, chance for long ஆஃப்ல சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பண்ணி 1 2ற்கான வாய்ப்பு.
அப்படிங்கிறப்ப இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடிடுவாங்களா பார்த்தா ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டுமே.
ஒரு ஓட்டங்கள். சிறந்ததொரு பந்து வீச்சு கார்.
செகண்ட் ஒன் நேருக்கு நேரில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி கிளியர் பண்ணி போகுதான்னு பார்த்தா அங்கே முள்ளக்குறிச்சி நவீன் இருக்காரு, ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாரு.
நல்லதொரு அடி, நான்கிற்கான
அப்படிங்கிறப்ப இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க. 2 ரன் மட்டும். தேர்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகலை.
நல்லதொரு பந்து வீச்சு பண்ணி 1 2ற்கான வாய்ப்பு.
ஸோ மிட் விக்கெட்டில் அங்கே குமரேசன் இருக்காரு, ஸ்டாப் பண்ணி கொடுக்குறாரு. இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க.
சிறந்ததொரு தடுப்பு பணி குமரேஷ் அவர்களிடமிருந்து 2 ஓட்டங்கள்.
அகைன் ஒரு டபுள் அடிக்கிறாங்க. ஃபோர்த் ஒன் லோ ஃபுல் டாஸாக வந்தது.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி,
லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்காது. ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுக்குறதுக்குள்ள இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
ஒரு ஓட்டம்.
ஸோ ரிமைனிங் 2 பால் இருக்குது. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ஆகாஷ். ஃபிஃப்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சுட்டாருங்க மிட் விக்கெட்ல.
நல்லதொரு அடி, ஆறிற்கான வாய்ப்பு.
இது கண்டிப்பா தாண்டி போகும், சந்தேகமே இல்லை.
மிக பெரிய ஆறு.
வெளில போய் விழுந்திருக்கு. ஸோ ஆகாஷ் பேட்ல இருந்து முதல் ஆறா பார்க்க முடியுது.
சிறந்ததொரு மட்டை வீச்சு பண்ணி பெருங்குளூர் அணிக்காக
ஸோ 2 4 1 6ன்னு இது வரைக்கும் அடிச்சிருக்காரு ஆகாஷ். ஃபோர்த் லாஸ்ட் ஒன் பால் உள்ள வந்த பால் அடிச்சுட்டாருங்க.
நல்லதொரு அடி, ஆறிற்கான வாய்ப்பு.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்ல சான்ஸ் ஃபார் தாண்டி போகும் தான் நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு ஆறு.
ஸோ லாஸ்ட் 2 பால்ல 2 ஆறா பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்க ஆகாஷ் அண்ட் ஃபயர்னே சொல்லலாம்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணியை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் பெருங்களூர் அணிக்காக.
ஸோ இது வரைக்கும் 2 4 2 6ன்னு பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்க ஆகாஷ்.
சிறந்ததொரு மட்டை வீச்சு பணி. நான்
4 ஓவர் கம்ப்ளீட்டா இருக்கு.
3 விக்கெட்.
4 ஓவருக்கு 52 ரன் அடிச்சிருக்காங்க இங்க பெருங்களூர்.
இறுதி ஓவர், முதல் பாதியின் இறுதி ஓவர்.
ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட மதன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல இருக்க போறது Raja.
பந்து வீச்சு நிலையில
Last over first one. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தூக்கி விட்டுருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பண்ணி 1-2 வாய்ப்பு.
கேட்சுக்கான வாய்ப்பா இருக்குமா, தாண்டி போகுமான்னு பார்த்தா 1 பவுன்ஸ்ல நல்ல சேவ். இங்கே ஒரு ரன்னுக்கான வாய்ப்பா மட்டும் இருக்குமா?
2 ஓட்டங்கள்.
ஒரு ரன் கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துட்டாங்க. பவுலர் மிஸ் பண்ணதை யூஸ் பண்ணி மூணாவது ரனுக்கான வாய்ப்பா இருக்குமா?
தடுப்பாளரின் சிறு கவனக்குறைவால் 3 ஓட்டங்கள்.
சேஃபாக உள்ள வந்துட்டாருங்க இங்கே ஆகாஷ். ஸோ 3 ரன் மட்டும், நல்ல ரன்னிங் இங்கே. செகண்ட் ஒன் மறிச்சு வந்து அடிச்சுட்டாருங்க.
நல்லதொரு அடி, ஆறுக்கான வாய்ப்பு.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்ல கண்டிப்பா தாண்டி போகும், சந்தேகமே இல்லை.
அவர் பதிவு செய்யும் ஹேட்ரிக் 6 இது.
அனதர் ரன் 6. ஸோ மூணாவது ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு ஆகாஷ்.
தான் சந்தித்த கடைசி 3 பந்துகளையும் 3 ஆறுகளாக மாற்றியுள்ளார்.
அன்னைக்கு ஃபயர்னே சொல்லலாம். ஒன் மேன் ஆர்மியா இது வரைக்கும் விளையாண்டு கொடுத்துட்டு இருக்காரு இங்க ஆகாஷ். தேர்ட் ஒன் அகைன் உள்ள வந்துச்சு, தெளிவாக கனெக்ட் ஆகல.
நல்லதொரு அடி, 1-2க்கான வாய்ப்பு.
ஸோ லெக் சைடில் தரையோட தரையாக உருண்டு போகுது. சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக 2 ரன் ஓடி வந்துருவாங்க, அதில் சந்தேகமே இல்லை.
அங்குள்ள தடுப்பாளரால் தடுத்தெடுப்பதற்கு 2 ஓட்டங்கள்.
2 ரன் மட்டும். எனக்கு இன்னும் 3 பால் இருக்கு. பெரிய ஷாட்டுக்கான ட்ரைல தான் இருப்பார் ஆகாஷ். ஃபோர்த் ஒன் அடிச்சாருங்க. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் 6 கண்டிப்பா போகும்.
நல்லதொரு அடி, மீண்டும் ஒரு 6. நல்ல ஒரு மட்டை வீச்சு பண்ணி ஆகாஷ் அவர்களிடம் மட்டையிலிருந்து நான் சந்தித்த கடைசி
வெளில தான் போய் விழுந்திருக்கு. ஸோ நாலாவது ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு ஆகாஷ் ஆன் ஃபயர்னே சொல்லலாம். ஃபிஃப்த் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு அடி, 4க்கான வாய்ப்பு.
லாங் ஆஃப்ல பவுண்டரிக்கான வாய்ப்பா இருக்கும்.
4.
போயிருச்சுங்க பவுண்டரி. ஸோ போன பால் 6, இந்த பால் 4, ரெண்டே பால்ல 10 ரன் கொண்டு வந்துட்டாரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பண்ணி ஆகாஷ் அவர்களிடமிருந்து இந்த முதல் பாதியின் இறுதி
ஸோ ஒன் மேன் ஆர்மின்னு தான் சொல்லணும் இங்கே ஆகாஷ் ஆன் ஃபயர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு வந்துச்சு.
நல்லதொரு பந்து வீச்சு பணி, சிறந்த ஒரு பந்து வீச்சு, குட் கம்பேக்.
ஸோ சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. டாட் பாலா மாறிடுச்சு. ஸோ இந்த டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது இங்கே. 5 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
அணியினர் 30 ஓட்டங்களை சந்தித்து 74 ஓட்டங்களை பெற்றால் இரண்டாவது சுற்று போட்டிக்கு தகுதி பெறலாம்.
5 ஓவருக்கு 73 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பெருங்களூர். 74 டார்கெட் ஃபார் VALLATHIRAKOTTAI. ஸோ 73 அடிச்சது காரணம் யாருன்னு கேட்டால் ஆகாஷ் தாங்க.
அதனை தடுத்தால் பெருங்களூர் அணியினர் இரண்டாவது சுற்று போட்டிக்கு தகுதி.
அவர் ஒரு ஆளா நின்று 5 6 2 4ல பதிவு பண்ணி கொடுத்தாரு. வாழ்த்துக்கள் ப்ரோ. ஸோ டார்கெட் 74.
அதிரடி பட்டாளத்தை வைத்துள்ள வல்லத்திராக்கோட்டை அணியினர் 30 ஓட்டங்களை சந்தித்து 74 ஓட்டங்களை பெற்றால் இரண்டாவது சுற்றுக்கு தகுதி.
ஸோ 74 சேஸ் பண்ணால் ஓப்பனிங் பர்சனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது தோனி முத்தா. லாஸ்ட் ஸ்ட்ரைக்கில் முள்ளங்குறிச்சி நவீன். ஸோ ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண யோகராஜ் வந்திருக்காரு. ஓவர் ஸ்டிக்லேருந்து first over first one chance for wide தான் கொடுத்துருக்காங்க.
நல்லதொரு பந்து வீச்சு பண்ணி அம்பேரர் அகல பந்து என அறிவிக்கப்பட
ஸோ ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட்டோட ஸ்டார்ட் ஆகுது இங்கே. போன ball wide, first one ball again விலகி வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் கொடுக்குறாங்க.
மீண்டும் ஒரு அகல பந்து, மீண்டும் மீண்டும் அகல பந்து.
பேக் டு பேக் 2 ஒயிட் போட்டிருக்காரு இங்கே யோகராஜ். பேக் டு பேக் 2 ஒயிட் போட்டிருக்காரு. First one ball chance for dot ball தான் கொடுத்துருக்காங்க இங்கே.
நல்லதொரு பந்து வீச்சு,
Second one short pitch ball வர விட்டு அடிச்சாரு லெக் சைடில்.
நல்லதொரு அடி, ஒரு 4ற்கான வாய்ப்பு.
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்டரிங்க.
தோண்டி முத்தா அவர்கள் மட்டையிலிருந்து முதல் 4னை பதிவு செய்துள்ளார் தோண்டி முத்தா அவர்.
ஸோ முதல் பவுண்டரி பார்க்க முடியுது இங்கே முத்துக்குமார் பேட்லேருந்து. தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி, மிகப்பெரிய ஒரு 6.
சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக தாண்டி போகுங்க ஸ்ட்ரைட்ல.
இந்த மைதானத்திலே பதிவு செய்யப்பட்ட முதல் மிகப்பெரிய 6 அந்த டோனி முத்தா மட்டையிலிருந்து சிறப்பான ஒரு மட்டை வீச்சு பண்ணி டோனி முத்தா அவர்களிடம்
மிகப்பெரிய ஆறுனே சொல்லலாம். முதல் போன பால் 4, இந்த பால் 6, ரெண்டே பால்ல 10 ரன் கொண்டு வந்துட்டாரு. ஸோ பவர் பிளே இது வரைக்கும் நல்லா யூஸ் பண்ணிட்டு இருக்காரு இங்க முத்துக்குமார். ரிமைனிங் என்ன 3 பால் இருக்கு, என்ன பண்றாருன்னு பார்ப்போம்.
Back to back 2 wide போட்டிருக்காரு. ஃபோர்த் அண்ட் ரீபால் சூப்பராக போட்டாருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து போட்டாரு. டாட் பாலாக மாறிடுச்சு.
Dot ball.
Fifth one again சூப்பராக போட்டாருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கான அப்பீல் இல்லை, not out தான் கொடுத்துருக்காங்க.
ஒரு முறையீடு.
First over last one ball low full டாஸாக வந்துச்சு.
நல்லதொரு அடி, ஒரு நான்கிற்கான வாய்ப்பு.
சான்ஸ் ஃபார் நல்ல சேவுங்க இங்கே.
நல்லதொரு தடுப்பு பணி பெருங்களூர் அணியின் தடுப்பாளர்களிடமிருந்து 2 ஓட்டங்கள்.
ஸோ லைனில் வச்சு சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க. 2 ரன் மட்டும். ஸோ இந்த ரன் ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் 16 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே VALLATHIRAKOTTAI.
58 ஓட்டங்களை பெற்றால் இரண்டாவது சுற்றுக்கு வீச்சு முனையில் நவீன் அவர்கள், ஆடு முனையில் ஆடாம் முனையில் அண்ணன் Dhoni.
மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட தேவா வந்திருக்காரு. ஸோ ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Mullankurichi Naveen. Second over first one low யார்கரா வந்துச்சு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
ஸோ காலில் பட்டு லெக் சைடில் தரையோட தரையாக உருண்டு போகுது.
1-2ற்கான வாய்ப்பு.
ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
ஒரு
செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்ல சான்ஸ் ஃபார் கண்டிப்பா தாண்டி போங்க.
மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஆறு.
கிளியர் ஹிட்னே சொல்லலாம்.
இந்த
ஸோ ரெண்டாவது ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க முத்துக்குமார். அடிச்சா ஹியூஜ் ஒன்னா அடிக்கிறாரு.
போட்டியில் அண்ணன் டோனி முத்தா பதிவு செய்யும்
தேர்ட் ஒன் அகைன் உள்ள வந்துச்சு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
லெக் சைடில் நல்ல சேவுங்க இங்கே.
1-2ற்கான வாய்ப்பு.
ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன் மட்டும்.
சிறந்ததொரு தடுப்பு.
ஃபோர்த் ஒன் இன்சைட் எஜ்ஜில் பிகின் ஸ்டம்பில் ஓடி வந்துடும். இங்கே பீர் இருக்காரு, ஸ்டாப் பண்ணி கொடுத்துருவாரு. நல்ல சேவ். இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Fifth one short pitch ball தெளிவாக கனெக்ட் ஆகலை. ஸோ பவுலரே வந்து சேவ் பண்ணிடுவாரு. அதுக்குள்ளே இங்கே கம்ஃபர்டபுளாக ஒரு ரன் ஓடி வந்துருவாங்க. ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது நவீன். உள்ள வந்தாருங்க, அடிச்சாருங்க மிட் விக்கெட்ல.
நல்லதொரு ஆறு, மிகப்பெரிய ஒரு ஆறினை பதிவு செய்திருக்கிறார் நவீன் அவர்கள்.
கண்டிப்பா தாண்டி போவோம். கிளியர் ஹிட் தான் சொல்லணும். வெளில போய் விழுந்துருச்சு. ஸோ நவீன் பங்கு அவரும் ஆறு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதோட 2 ஓவர் கம்ப்ளீட்டா இருக்கு. இங்க 2 ஓவர் கம்ப்ளீட்டா இருக்கு. 2 ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாம 32 ரன் அடிச்சிருக்காங்க இங்க VALLATHIRAKOTTAI.
18 பந்துகளை சந்தித்து 42 ஓட்டம்.
ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட யோகராஜ் வந்திருக்காரு. அதை தடுத்தா வின் பண்ணுவாங்க Perungalur. Third over first one
நல்லதொரு அடி, ஆறு, மிகப்பெரிய ஒரு ஆறினை பதிவு செய்துள்ளார் அண்ணன் டோனி முத்தா.
முதல் பாலே அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல பவுண்டரிக்கான வாய்ப்பான்னு பார்த்தா வெளில தான் போய் விழுந்திருக்கு. ஸோ முதல் பாலே 6 ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்க தோனி முத்தா.
நல்லதொரு அடி அவர்கள்.
முதல் பாலே அடிச்சிருக்காரு. செகண்ட் ஒன்
நல்லதொரு அடி, மீண்டும் ஒரு ஆறிற்கான வாய்ப்பு.
ஏந்தி விட்டுருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்ல கிளியர் ஹிட்டுங்க. இதுவும் கண்டிப்பா தாண்டி போகும், சந்தேகமே இல்லை.
மிகப்பெரிய ஆறு. தனது மட்டையிலிருந்து டோனி முத்தா அவர்கள் மட்டையிலிருந்து நான்காவது ஆறினை பதிவு.
ரொம்ப பெரிய ஆறுனே சொல்லலாம். இதோட நாலாவது ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு. நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கனெக்ட் ஆகல.
நல்லதொரு அடி, 1-2ற்கான வாய்ப்பு.
ஸோ அங்கே சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து லோ கேப்டா போட்டு டாட் பாலை மாற்றி கொடுத்துட்டாரு இங்கே Yogaraj.
நல்லதொரு பந்து வீச்சு பணி குட் கம்பேக் பவுலர் அவர்களிடமிருந்து.
Fifth one short pitch ball தெளிவாக கனெக்ட் ஆகல.
நல்லதொரு அடி, 1-2ற்கான வாய்ப்பு.
லெக் சைடில் தரையோட தரையாக உருண்டு போகுது. ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
ஒரு ஓட்டங்கள். மீண்டும் ஆடு முனை.
ஒரு ரன் மட்டும். Third over last one ball உள்ள வந்தாரு, அடிச்சுட்டாருங்க ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்ல.
நல்லதொரு அடி, மீண்டும் ஒரு ஆறு.
இதுவும் கண்டிப்பா தாண்டி போவோம், சந்தேகமே இல்லை.
தான் சந்திக்கும் ஐந்தாவது ஆறு இந்த போட்டியிலே.
5வது ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க தோனி முத்தா. ஸோ இதோட 30 ரன்னை கடந்து போறாரு.
தோனி முத்தா அடிக்கும் ஐந்தாவது ஆறு.
3 ஓவர் கம்ப்ளீட்டா இருக்கு.
எந்த ஒரு விக்கெட்டுகளையும் இழக்கவில்லை.
3 ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாம 52 ரன் அடிச்சிருக்காங்க இங்க VALLATHIRAKOTTAI.
மீதமுள்ள 12 பந்துகளை
இருக்க 2 ஓவருக்கு 22 ரன் அடிச்சா இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க VALLATHIRAKOTTAI.
அதனை தடுத்தால்
ஸோ அதை தடுத்தா பெருங்களூர் வின் பண்ணுவாங்க.
பெருங்களூர் அணியினர் வெற்றி வாய்ப்பினை பெறலாம்.
பார்ப்போம் மேட்ச் யார் பக்கம் திரும்புதுன்னு. ரொம்ப ப்ரெஷராக போயிட்டு இருக்கு. மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட இங்கே பீர் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல இருக்கிறது நவீன். ஃபோர்த் ஃபர்ஸ்ட் ஒன் உள்ள வந்தாருங்க.
நல்லதொரு அடி, ஆறிற்கான வாய்ப்பு.
முதல் பாலே அடிச்சிட்டாரு. ஹைட்டு தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா, கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்ப்போம். ஒன் பவுன்ஸ்ல பவுண்டரி போகுதுன்னு நினைக்கிறேன். பவுண்டரி போயிருச்சு.
4.
ஸோ முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே பி.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி நவீன் அவர்கள் மட்டையிலிருந்து
செகண்ட் ஒன் அகைன் விலகி வந்துச்சு.
நல்லதொரு அடி, 1-2ற்கான வாய்ப்பு.
இங்கே தெளிவாக கனெக்ட் ஆகலை. நல்ல சேவ் இங்கே.
ஒரு ஓட்டங்கள்.
இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
சிறந்ததொரு பந்து வீச்சாளர்
ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் விலகி வந்துச்சு. ஆஃப் சைடில் பேட்டை வேகமாக விட்டாரு.
நல்லதொரு பந்து வீச்சு பீர் அவர்களிடமிருந்து சிறப்பான
டாட் பாலா மாறிடுச்சு இங்கே. ஃபோர்த் ஒன் பிஹைண்ட் ஸ்டெம்பில் சேவ் பண்ணி கொடுக்கலாம் பார்த்தா நல்ல ஸ்டாப் இங்கே கோபி.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி 1-2ற்கான வாய்ப்பு.
அங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன் மட்டும். ஸோ இது வரைக்கும் இந்த ஓவரை சிக்கனமாக போட்டுட்டு இருக்காரு பீர் இங்கே.
நல்லதொரு பந்து வீச்சு பணி பெருங்களூர் அணிக்காக பீர் அவர்களிடமிருந்து
ரிமைனிங் என்ன 2 பால் இருக்கு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Naveen. Fifth one Naveen on strike. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி கேட்சிற்கான வாய்ப்பு.
ஹைட்டு தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா ஸோ பால் வரைக்கும் வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க கேட்சை.
கேட்ச் நழுவ விடப்பட்டு
இங்கே நவீனுக்கு ஒரு லைஃப் கிடைக்குது.
2 ஓட்டங்கள்.
அதை யூஸ் பண்ணி இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துட்டாங்க.
2 ஓட்டங்கள்.
Fourth last one ball off சைடில் தெளிவாக கனெக்ட் ஆகல.
நல்லதொரு பந்து வீச்சு பணி, சிறப்பான ஒரு பந்து வீச்சு, ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
சேவ் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வரும் பார்த்தா ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டுமே இருக்கும். ஸோ ஒரு ரன் மட்டும்.
நல்லதொரு ஓவரை வீசியுள்ளார் பெருங்களூர் அணி.
4 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
பந்து வீச்சு முனைக்கு அழைக்கப்படுகிறார் ஒரு இளம் பந்து வீச்சாளர்.
4 ஓவருக்கு எந்த விக்கெட்டும் லாஸ் பண்ணாம 61 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே VALLATHIRAKOTTAI. Remaining இருக்க ஒரு ஓவருக்கு 13 ரன் அடிக்கிறோம்.
பவுலர் நேம்.
பார்ப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. 6க்கு 13. பவுலிங் ஸ்ட்ரைக்கில் கோபி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் முதல் பாலே அடிச்சாருங்க மிட் விக்கெட்ல.
நல்லதொரு அடி, ஆறிற்கான வாய்ப்பு.
கண்டிப்பா தாண்டி போகும், சந்தேகமே இல்லை.
மிகப்பெரிய ஆறு.
முதல் பாலே 6ஆ மாத்தி கொடுத்துருக்காரு இங்க முள்ளங்குறிச்சி நவீன். ஆன் ஃபயர்னு சொல்லலாம்.
நவீனின் மட்டையிலிருந்து மிகப்பெரிய ஆறு.
ஸோ ப்ரெஷரை கிளியர் பண்ணி கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும்.
5 பந்துகளை சந்தித்து 7 ஓட்டங்கள்
ரிமைனிங் இருக்க 5 பாலுக்கு 7 ரன் அடிச்சா இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க VALLATHIRAKOTTAI.
பெற்றால்
Second one top edge கேட்சுக்கான வாய்ப்பா இருக்கும்.
நல்லதொரு அடி, கேட்சிற்கான வாய்ப்பு.
கேட்சை பிடிக்கிறாங்களா பார்த்தா பால் வரைக்கும் வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க.
கேட்ச் மிஸ் செய்யப்பட மீதமுள்ள 4 பந்துகளுக்கு 6 ஓட்டங்கள் தேவை.
ஸோ அதை யூஸ் பண்ணி இங்கே ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். ஸோ ரிமைனிங் இருக்க 4 பாலுக்கு 6 ரன் அடிக்கணும். பாப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. 6க்கு 4, 4க்கு 6. ஃபோர்த் ஒன் தெளிவாக கனெக்ட் ஆகலை.
நல்லதொரு அடி, 1-2ற்கான வாய்ப்பு.
ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க.
ஒரு ஓட்டங்கள்.
2 ரன் மட்டும்.
2.
3க்கு 4.
நல்லதொரு அடி, 4ற்கான வாய்ப்பு.
சான்ஸ் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டில் அங்கே சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வருவாங்க.
ஒரு ஓட்டங்கள்.
ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரன் அவுட்டாக மாறிடுச்சு அங்கே.
சான்ஸ் ஃபார் ரன் அவுட்.
ஸோ ரன் அவுட்டில் முள்ளங்குறிச்சி நவீன் அவரோட விக்கெட் இங்கே போகுதா? சான்ஸ் ஃபார் அம்பையர் என்ன சொல்றாரு? ஸோ அம்பையர் செக் பண்ணிட்டு விக்கெட் கொடுத்துருக்காங்க.
ஓட்டங்கள் தேவை.
ஸோ இது வரைக்கும் நல்லா இந்த பேட்ஸ்மேன் முள்ளங்குறிச்சி நவீன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. மேட்ச் இங்கே ஃபுல் ப்ரெஷரில் போயிட்டு இருக்கு. 2 பாலுக்கு 3 ரன் அடிக்கணும். ஸோ ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது தோனி முத்தா.
Fifth one short pitch ball straight to ஸ்ட்ரைட்ல கனெக்ட் பண்ணி கொடுத்துறாரு.
நல்ல ஒரு அடி, ஆறிக்கான வாய்ப்பு.
இது கண்டிப்பா தாண்டி போகும். ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க VALLATHIRAKOTTAI.
மிகப்பெரிய ஆறு. அண்ணன் டோனி முத்தா பதிவு செய்யும் ஆறாவது ஆறு. VALLATHIRAKOTTAI அணியினர் செய்யப்பட்டுள்ளார் பெருங்களூர் அணியின் ஆகாஷ் அவர்கள்.
ஸோ பெஸ்ட் பேட்ஸ்மேனுக்கான அவார்டை இங்கே ஆகாஷ் கொடுக்குறாங்க. ஸோ 5 6 2 4னு பதிவு பண்ணி கொடுத்தாரு.
அண்ணன் டோனி முத்தா அவர்கள் இந்த ஆட்டத்தின் ஆட்ட நாயகனாக தேர்வு.
வாழ்த்துக்கள் ப்ரோ. ஸோ மேட்சுக்கான பெஸ்ட் பேட்ஸ்மேனுக்கான அவார்டை முத்துக்குமார் அண்ணன் கொடுக்குறாங்க.
அரை மணி நேரம் வெயிட் பண்ணா பிரியாணி உண்டு.
5 6 பதிவு பண்ணி கொடுத்தாரு.
இந்த ஆட்டத்தின் ஆட்ட நாயகனாக அண்ணன் செய்யப்பட்டுள்ளார்.
வாழ்த்துக்கள்னா.